எல்லாருக்கும் வணக்கம். உரிமையை மீட்டெடுப்போம், தலைமுறையை காப்போம். அப்படின்னா என்ன? எங்களுடைய தலைமுறையை காக்கணும்னா பத்து புள்ளி ஐந்தையை நாங்கள் வென்றெடுக்க வேண்டும். பத்து புள்ளி ஐந்தை வென்றெடுக்க வேண்டும். அப்படி வென்றெடுத்தால் தான் எங்களுடைய சந்ததிகள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால் என் சந்ததிகள் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பொருளாதாரத்திலும் முன்னேறினா இந்த பயணம், சுற்றுப்பயணம், நூறு நாள் சுற்றுப்பயணத்தில் பெண்கள் பாதுகாப்பு, வன்முறைகள், அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வன்முறை சீண்டல்கள், தினம் கொலை கொள்ளை கற்பழிப்பு தான் நடக்குது. அதனால இந்த ஆட்சியில் போன்ற சென்ற ஆட்சியும் இந்த ஆட்சியும் நிறைய மது, அதாவது கஞ்சா, கஞ்சா, குடி, வன்முறை, அதாவது எல்லாம் நடக்குது. அந்த இந்த தலைமுறையை கெடுத்துட்டாங்க. அதாவது நூறு ஆண்டு வாழ வேண்டிய தலைமுறைக்கு இனிமேல் ஐயாவால தான் இதை திருப்பி மீட்டு எடுக்க முடியும். அதுக்கு தான் இந்த மீட்பு பயணம். இப்போ மீட்டு எடுக்கும் போராட்டம் தான் நடக்குது. இந்த பத்து புள்ளி ஐந்து கிடைச்சாதான் எங்களுக்கு எங்களுக்கு வாழ்வுரிமையே எங்களுடைய வன்னிய மக்களுக்கும் அனைத்து மக்களுக்காகவும் கேட்கிறவர் எங்க ஐயா தான். எங்க சின்ன ஐயா வந்து எங்களுடைய பெரிய ஐயாவுடைய கொள்கையையும் வழிகாட்டுதலையும் தான் நட்டிட்டு வர்றாரு. ஐயாவுக்கு பிறகு இவரால் மட்டும்தான் இந்த சமுதாயத்தை காக்க முடியும், அனைத்து சமுதாயத்தையும் காக்க முடியும், அவங்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்க முடியும். அவங்களுக்கும் பத்து புள்ளி அஞ்சு இல்ல, அனைத்து சமுதாயத்துக்கும் கணக்கெடுப்பு, என்ன கணக்கெடுப்பது, ஜாதி வாரி கணக்கு, ஜாதி வாரி கணக்கு எடுத்தால் தான் எல்லா ஜாதிக்கும் சம பங்கு கொடுக்க முடியும். எல்லா ஜாதியும் வாழ வைக்கணும் தான் எங்க சின்ன ஐயாவுடையது. அதனால எங்க சின்ன ஐயா தான் இந்த எதிர்காலத்துல எங்களுக்கெல்லாம் இந்த தமிழ்நாட்டுக்கே ஒரு வரலாறு. இந்த ஏன்னு கேட்டா சின்ன ஐயா என்ன செய்யல, சின்ன ஐயா வந்து நிறைய சாதிச்சிட்டாரு. அதாவது அமைச்சராக இருக்கிற பொழுது நிறைய சாதிச்சார். அதாவது வெளிநாட்டுல போய் அத்தனை சுகாதார அமைச்சர்கள்லாம் தலைவரா, அந்த சுகாதாரத்துல தலைவராக இருந்து எங்க அன்புமணி ஐயாவை பேச வச்சு ஒரு விருது கொடுத்தாங்க. அதே நேரத்தில் நிறைய விருது வாங்கிக்கிறார், ஒரு விருது ரெண்டு நாலஞ்சு விருது வாங்கிக்கிறார் வெளிநாட்டுல. அதுவும் இல்லாத இப்ப வந்து நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் விட்டு, அதாவது ஒவ்வொரு கிராமத்திலையும் சுகாதார மையங்களை அமைச்சு அங்க பெண்கள்லாம் சுகப்பிரசவம் நடக்கணும், அடிப்பட்ட அவங்க உடனே மருத்துவம் பார்க்கணும், பாம்பு கடிச்சா, இதுக்கெல்லாம் காயப்பட்ட விபத்துல ஏற்பட்ட எல்லாத்துக்கும் அதுக்கு சின்ன ஐயா இதை நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை விட்டு இருக்காரு. இது தவிர நிறைய வந்து ஐயா வந்து இந்த மக்களுக்காக போராடி இருக்கிறார். முக்கியமாக மதுவை ஒழிக்க வேண்டும், மக்களை காக்க வேண்டும். எந்த இயக்கத்திலும் எந்த கட்சியிலும் யாராலையும் நம்ம மது ஒழிக்க கொள்கை கொண்டு வரல. எங்களுடைய மருத்துவ ஐயா தான் இந்த மதுவை ஒழிக்க வேண்டும், மக்களை காக்க வேண்டும் என்று மது ஒழிக்க வேண்டும் நாற்பத்தஞ்சு வருஷமாக போராடி வருகிறார். அதன் பிறகு எங்க சின்ன ஐயா எடுத்துக்கிட்டார். அதை இந்த மதுவை ஒழிக்க வேண்டும், முதல்ல மது ஒழிக்கணும். இந்த பான்பராக்கு, அப்புறம் சிகரெட்டு, புகை, புகையில சிகரெட்டு, பான்பராக்கு இதெல்லாம் ஒழிக்கணும். இதெல்லாம் யார் செய்வாங்க? எந்த மந்திரி செய்தாங்க? யாரும் செய்யலையே. நீங்களே சொல்லுங்க, தமிழ்நாட்டுல இந்த மாதிரி காரியங்களை யார் செய்தது? எங்க சின்ன மருத்துவர் அன்புமணி தான் செய்தார். மருத்துவர் அன்புமணி தான் செய்தார். வேற யாராலும் செய்ய முடியாது. இந்த தமிழ்நாட்டை ஆள வேண்டுமானால் யாருக்கும் தகுதியோ திறமையோ தைரியமோ யாருக்குமே கிடையாது. அந்த தைரியம், திறமை, வீரம், சாரம் எல்லாம் ஆளுமை எல்லாம் வந்து மருத்துவர் அன்புமணி தான் இருக்குது. அவர் தான் இந்த நாட்டை ஆளக்கூடிய ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவர். அவர் வந்து இந்த நாட்டை ஆள வேண்டுமானால் நிச்சயமாக அவர் தமிழ்நாட்டை ஆள வேண்டும், தமிழக முதலமைச்சர் ஆவார்.